ஹாய்ங்க, சப்பாத்தி கேட்டுற ஒரு காய்கறி குருமா எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு வடச்சட்டியில் ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் காஞ்சோடனே கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த குழம்பு ரொம்ப ஈஸிங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரைஸு கூட சாப்பிட்லாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடயே உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. இது கூடயே ஒரு தக்காளி நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இந்த கிரேவி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி வெங்காயமெல்லாம் ஓரளவு வதங்கிருச்சுங்க. இன்னொரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கணுங்க. இந்த குருமா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். உங்கள் வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து இது செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நான் எடுத்திருக்க காய்கறிகள் ஒரு குடம் மிளகா, 2 உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், கொஞ்சம் பீன்ஸு, இது கூடயே பச்சை பட்டாணி 1 கப் சேர்த்திக்கலாங்க. உங்கள்கிட்ட இன்னும் என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாம் சேர்த்திக்கங்க. காலிஃப்ளவர் எது இருந்தாலும் சேர்த்திக்கிங்க. இப்போ இந்த காய்கறியெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. இது கூடயே நான் வந்து 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளை சேர்த்திக்கிங்க. இப்போ இதெல்லாம் காய்கறிகளோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். அடி பிடிச்சிட போகுதுங்க. சிம்லேயே வச்சு வதக்குங்க. இந்த குருமாவில் எல்லா காய்கறிகளையும் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம டெய்லி செய்ய முடியலைனாலும் வாரத்துக்கு 2 நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லா சத்துக்களும் ஒரே குழம்புல இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்த வேண்டாம். ஒரு டம்ளர் சேர்த்துனா போதும். தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாங்க. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலுமே. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. காய்கறிகளும் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு மூடி தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். நாங்கள் 4 பேர் சாப்பிட்றதுக்காக செய்கிறோங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை குழம்புல சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிங்க. இப்போ இந்த தேங்காயும் நல்லா கொதிச்சு வரட்டும். காய்கறி வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் ஒரு டைம் பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதை தூவி இறக்கி சப்பாத்தி கூட கொடுத்தீங்கன்னா சூப்பரான சப்பாத்தி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.